ഈ യാത്രയുടെ മനുഷ്യർക്കൊപ്പം എല്ലാവർക്കും നന്മ അത് അതിന്റെ എല്ലാ തലങ്ങളും ഉൾക്കൊള്ളിച്ചുകൊണ്ട് അതൊരു അവതരിപ്പിച്ചിരുന്നു കേരളീയ സാമൂഹ്യ രംഗത്തെ സംബന്ധിച്ച് കായികമായി അപ്പം

சாதிக்க பண்டிதனே ஏเกனேயோகே லோகத்தின் விதவித மாதுவிலே கிடபடான்னு காட்டி கொடுத்து கேற்றுள்ள மௌலானாாயான காந்தலன் உஸ்தாஜனே ஏற்றுبتدي. இது ஒரு பிரஜன கேம்பெய்ன் அது. எனக்கு தோணுது இஸ்லாம் சொர்க்கத்திற்கு என்ற അന്താരാഷ്ട്ര பாலத்திற்கு ஆதுる கயல். கேரள சமூகத்தினුள் ஒழிச்சி கடத்தப்பட வேண்டிய சமூகத்தினுள்ளొక్కே அது നല്ലൊരു மர்வடியாயிடும். இஸ்லாமில் மகத்தான சந்தேகம் ஏற்றும் எதுக்கு அது எல்லா தரத்திலும் இது விஜயகரட்டும் ஒரு பண்டித ஒரு பரிபாடி நடத்தின

അത് ഞങ്ങളെ കൊണ്ട് കഴിയുന്ന തരത്തിൽ ഭരണകേന്ദ്രപ്പെട്ടിരിക്കുന്നതിന് വേണ്ടി ഞങ്ങൾ എല്ലാവരും ഒരുമിച്ചുടാൻ വ്യാഴിച്ചു കൊണ്ടു ഈ യാത്ര